பேரே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே ஏற்று விகார விடக்குழம்பி முக்கிடப்ப ஆற்றேன மையா. சிற்றம்பலம். காட்சி தீரவே காத்து நல்குவீர் மாசி மிடலையீர் ஏசல் இல்லையே இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர் கரைக்கொள் காசினை முறைமை நல்குமே செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைக்கொள் அரவினீர் உய்ய நல்குமே நீரு பூசினீர் ஏற நேரினீர் கூறுமிழலையீர் பேரும் அருளுமே. காமன் தேவவோர் தூம கண்ணினீர் நாமமிழலையீர் சேமம் நல்குமே. பிணிக்கொள் சடையினீர் மணிக்கொள் மிரளினீர் அணிக்கொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர். உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தன் நல்லான் நமக்கு உற்றாரார் உளரோ இருமாந்திருப்பன் கொலோ ஈசன் பல்கன தென்னப்பட்டு திருமான் ஏந்தி தன் சேவடி பீட்டர்கள் இருமாந்திருப்பன் கொலோ தேடி கண்டு கொண்டே திருமாலோடு.
நான் முகனும் தேடி தேடுண்ணா தேவனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டேன். தேடி தேடுண்ணா தேவனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டேன். சிற்றம்பலம்.
ஒரு பணிவேனே முத்தமிழ் அடைவினை மொழி தீரா அத்துயரதி கொடு சுப்பிரமணிவடு அப்புட மதனிட இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே, அக்கண மணமருள் பெருமாளே. சிவா திருச்சிற்றம்பலம். சிவ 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 என்ன நாதம் ஒலிக்கணும், கர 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 என்ன வேதம் போகணும். சிவ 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 என்ன நாதம் ஒலிக்கணும். மயூரநாதர் அபயாம்பிகை சந்நிதியிலிருந்து GIRIVALAM நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து பக்த கொடிகள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு இறை அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சீர்காழி கோயில், சிதம்பரம் கோயில், வைத்தீஸ்வரன் கோயில்லாம் 4 வருஷமா நடந்துட்டு இருக்கு. அடியார்கள்லாம் பலன் பெற்றிருக்காங்க. நம்ம மயிலாடுதுறையில பக்த கொடிகள்லாம் பலன் பெறணும்னு சொல்லி அடியார்கள் அமைத்து தந்திருக்கிறார்கள். இதை நாமும் புடமதனிட இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே, அக்கண மணமருள் பெருமாளே. சிவா திருச்சிற்றம்பலம். சிவ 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 என்ன நாதம் ஒலிக்கணும், கர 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 என்ன வேதம் போகணும். சிவ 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 என்ன நாதம் ஒலிக்கணும். எண்ணில் சகுணங்களால் உன் உத்தரவு வைக்குமோ, உன் உத்தரவு வைக்குமோ, உன்னை நம்பி என் மனம் மயங்கலாமோ. சிந்தா குளந்தடைத்து, சிந்தா குளந்தடைத்து எந்தா எனக்கருணை செய்து என் அதிர்ஷ்டம் யாவும் சித்திக்கவே அருள் செய் பக்தர்க்கிறங்கு என் தெய்வமே. மந்தா இனிக்கினிய முகுந்தா மகுந்தருக்கு முருகா சிறந்த முருகா வண்ணமயில் வாகனனார் புன்னேரகபதியில் வட சுவாமிநாத குருவே.
பெருமக்கள் இந்த கிரிவலத்தில் பங்கு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதோடு அடுத்த பௌர்ணமி GIRIVALAM மே மாதம் 11ஆம் தேதி வருகிறது. அடுத்த
மலர் தூவி நின்று கைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழி உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தன்
பெண் போலே. இந்த பதிகம் சொன்ன குழந்தைங்க ஒரு 5 குழந்தைங்க அந்த இதுட்ட வாங்க, விநாயகர் கோயில்கிட்ட. இங்க போங்க. குழந்தை அந்த பசங்களை வர சொல்லு. சிவன் ஒரு நிமிஷம்.
மின்கொடி வெண்மதி குங்கும தோயமென்ற விரிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் துணையே துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பணி கொண்ட வேலும் பனிமலர் பூங்கனையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும்.
ஹலோ, எல்லாருக்கும் ருத்ராட்சம் இந்த தடவை வந்திருக்கும். யாருக்காவது வரல அப்படின்னு சொன்னா அடுத்த மாதம் உங்களுக்கு எல்லாருக்குமே, வராதவங்களுக்கு எல்லாருக்குமே இங்க பிரசாதம் கொடுக்குற இடத்துல வச்சு ருத்ராட்சம் கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம். ஒரு சிறப்பு செய்தி என்ன அப்படின்னா, தமிழ் வருட பிறப்பு அன்றைக்கு காலையில எல்லாருக்குமே வாட்ஸ்அப்லயே செய்தி வரும். காலையில் 9 மணிக்கு பஞ்சமூர்த்தி அபிஷேகம் நடைபெறும், ஹோமமும் நடைபெறும். அதுல ருத்ராட்சம் வச்சு எல்லாரும் கொடுக்க போறோம். நீங்க கலந்துக்க விரும்புறவங்க எல்லாம் காலையில அங்க வந்துருங்க. தமிழ் வருட பிறப்பு அன்று காலை 9 மணிக்கு பஞ்சமூர்த்தி அபிஷேகம், அதுக்கு எல்லாரும் வந்துருங்க. இந்த ருத்ராட்சம் கோக்கறதுக்கு ஒரு 300 ருத்ராட்சம் ரொம்ப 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 சிரமப்பட்டோம் நாங்க. அதை திரு அகோரம் அவர்கள் தான் வந்து மிக எளிமையா எங்களுக்கு கோக்கறதுக்கு கத்து கொடுத்தாங்க. அதன் பிறகு ருத்ராட்சம் எங்களுக்கு கொடுத்தது யாரு அப்படின்னா சதீஷ் அவர்கள் அம்மா. உங்க பேர் என்னவா? வசந்தி. அவங்கதான் அந்த 300 ருத்ராட்சமும் எங்களுக்கு கொடுத்து அந்த ருத்ராட்சத்தை எல்லாரும் நீங்க மக்களுக்கு கோர்த்து கொடுங்க அப்படின்னு சொன்னது. சதீஷ் கவுன்சிலர் தான், ஆனா எங்களுக்கு ரொம்ப ஆர்வமா கொடுத்தது அந்த அம்மா தான். கால் சுத்தமா முடியலனாலும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அவங்க வந்து GIRIVALAM சுத்துறதுக்கு வந்துருவாங்க. ரொம்ப மகிழ்ச்சிமா. இப்ப அந்த குழந்தைகளுக்கு அங்க பரிசு கொடுக்கப்படும். வர.
அருளிய மௌன மங்கள தனய வடையனியது வடி அடிமையோ இடங்கும் படியினது உணர்த்தி அருள்வாயே.
அப்படியே கொடுக்குற மாதிரி
தகு தகு கு தகு தகு கு தம் தம் தகு தகு கு தகு தகு கு தகு தகு கு தம் தம் தகு தகு கு தகு தகு கு தகு தகு கு தம் தம் தகு தகு குடி குடி கு குடி குடி கு கு டின் டின் டி குடி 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 கு குடி.
திருப்புகழ் மாலை கேட்டேனடி.
எங்க எங்க பாருங்க.
பங்குனியின் உத்திரத்தில் பழனிமலை உச்சியில் கந்தனை கண்டேனடி.
இல்ல அவங்க அம்மா பையன் கூட நிப்பாங்களாமா?
எந்தன் சிந்தையில் நின்றானடி. வேலழகும் மயிலழகும் வீட்டிருக்கும் பேரழகும் காலமெல்லாம் இனிக்கும்.
காட்சி தீரவே காத்து நல்குவீர் மாசி மிடலையீர் ஏசல் இல்லையே. இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர் கரைக்கொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைக்கொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசினீர்.
மகிழ்ந்து பூஜை ஏற்கும் மங்கள நாயகியே, மணியின் நாதம் ரசிப்பவளே, அவையாம்பிகை தாய்.
சிவா திருச்சிற்றம்பலம். டாக்டர் முத்து சாந்தி அவர்கள் இன்றைய பிரசாதத்தை ஏற்று கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு மரியாதை செய்யப்படுகின்றது. சிவா திருச்சிற்ற எண்ணில் சகுணங்களால் உன் உத்தரவு வைக்குமோ, உன் உத்தரவு வைக்குமோ, உன்னை நம்பி என் மனம் மயங்கலாமோ. சிந்தா குளந்தடைத்து, சிந்தா குளந்தடைத்து எந்த எனக்கருணை செய்து என் அதிர்ஷ்டம் யாவும் சித்திக்கவே அருள் செய் பக்தர்க்கிறங்கு என் தெய்வமே. மந்த இனிக்கினிய முகுந்தா மகுந்தருக்கு முருகா சிறந்த முருகா வண்ணமயில் வாகனனார் உன்னேரகபதியில் வட சுவாமிநாத குருவே.